ஜனவரி 26, 2025 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 335 எழுத்தாளர் பானுமதி நவின் தத்துவ கட்டுரை கேள்வியின் நாயகனே. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். உலக சிந்தனையாளர் என்று போற்றப்படும் வெகு சிலரில் சாக்ரடீஸ் ஒரு குறிப்பிடத்தகுந்த கேள்வியாளர். அவர் போல் சிந்திப்பது எப்படி, How to Think Like Socrates by Donald Robertson 2024 என்ற நூல் அவர் முன்மொழிந்த பின்பற்றிய உண்மை மற்றும் ஞான அறிவிற்கான பாதையை சவால்கள் நிறைந்த இன்றைய உலகிலும் நாம் தேர்ந்தெடுத்து அடைய முடியும் என இக்கட்டுரை சொல்கிறது. அந்த புத்தகத்தை பற்றி வந்துள்ள கட்டுரையை நாம் இங்கே பார்ப்போம். கவனமாக ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்று எடுத்துக்காட்டுகளை கொண்டு போரால் சிதிலங்களுக்கும் அல்லல்களுக்கும் உள்ளான ஏதென்ஸில் அவர் அனைத்து கேள்விகளையும் சூழல்களையும் எவ்விதம் அணுகினார் என்பதை இயல்பாக சொல்கிறது இந்த நூல். அனுமானங்களை கேள்வி கேளுங்கள், பயன்படுத்தப்படும் சொற்களை வரையறை செய்து கொள்ளுங்கள், எத்தகைய அழுத்தம் ஏற்பட்டாலும் நேர்மை தவறாதீர்கள். இவற்றை அவரது அணுகுமுறை கோட்பாடுகள் என புரிந்து கொள்ளலாம். இந்த நூலை படிப்பவர்களுக்கு சிறந்த முடிவெடுக்கும் திறனும் நன்கு பரிசீலிக்கப்பட்ட வாழ்தலும் சாத்தியமாகும். பலஸ்ருதி. ஆழமாக சிந்திப்பவர்கள், பொருளுள்ள உரையாடலில் ஈடுபடுபவர்கள், தன் வாழ்விலோ தனது தொழில் சார்ந்தோ கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடுவோர், மறைந்துள்ள உண்மையை தேடி அடையும் வழிகளில் நாட்டம் உடையவர்களுக்காக சாக்ரடீஸ் கைவிளக்கு ஏந்தியிருக்கிறார். யார் அவர்? பழம் பெருமை வாய்ந்த ஏதென்ஸ் நகரம் தன் பலத்தில் பெருமிதம் கொண்டிருந்த காலம். அதில் திளைக்காமல் ஒரு மனிதர் சங்கடமான கேள்விகளை கேட்டுக்கொண்டு அதன் தெருக்களில் உலா வந்தார். வாழும் அறிவாளி என்று சிலர் கொண்டாட, அவரது மரணத்தை சிலர் விரும்ப என சென்றது அவர் வாழ்க்கை. அவர் தனது தத்துவ வழிமுறைகளை போர்ச்சூழல், விரைந்து பரவிய தொற்று நோய், குழப்பமான அரசியல் நிலவரம் என்ற களங்களிலிருந்து எடுத்துக்கொண்டார். துன்பம் என்பது மனிதர் அனைவருக்கும் பொதுவான ஒரு துயரம் என புரிந்து கொள்ள அவரது கூர் நோக்கும் எண்ண தொலைவும் நேர்மையும் உதவின. உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலைவணங்காமல் நீ வாழலாம் என்ற அருமையான சித்தாந்தம் இப்படி எழுந்து வந்தது.
அவர் எதிர்கொண்ட வாழ்வியல் நாடக காட்சிகள் அவரது தத்துவத்தை வடிவமைத்தன. அந்த சிந்தனை சேகரிப்புகள் வெறும் கோட்பாடுகள் மட்டுமல்ல, பயன்பாட்டு மதிப்பும் கொண்டவை. ஏதென்ஸின் வீழ்ச்சி முதல் இன்றைய சவால்கள் நிறைந்த வாழ்வு வரை தெளிவான ஆழமான புரிதல்களுக்கு வழிவகுத்தவை. இன்றும் என்றும் புதிதாய் பிறந்தோம். அது முன் போயு 432 வெற்றிகரமாக நடந்து கொண்டிருந்த தன் கல் தொழிலை விட்டுவிட்டு ஏதென்ஸ் படையில் ஒரு வீரராக பெலப்பனேசியன் போரில் கலந்து கொண்டார். பனியின் போர் கூடுகைகளில் வெற்றுக்காலுடன் அவர் நின்றது பேசு பொருளானது. தன்னுடன் இருக்கும் படை வீரர்களிடம் வாழ்வில் பொருட்படுத்தத்தக்கது எது என்று வினவினார். செல்வம், அந்தஸ்து என்று மற்றவர்கள் கவலைப்படுகையில் தெளிந்த அறிவு என்ற ஒன்றை அறிந்து கொள்வதில் அவர் நாட்டம் கொண்டார். அது ஏதென்ஸ் நகரின் பொற்காலம். நன்றாக வாழ்வது எப்படி என்ற வினாவிற்கு பதில் கண்டறிந்து விட்டதாக பலர் நினைத்திருந்தார்கள். வாதங்களில் வென்று பதவி, அதிகாரம் போன்றவைகளை எப்படி அடையலாம் என்று இளைஞர்களுக்கு போதிக்கும் சோபிஸ்ட் எனப்படும் ஆசிரியர்கள் அதிக கட்டணம் வசூலித்தார்கள். அன்று கூட செல்வம் கொழிக்கும் துறையாக கல்வித்துறை இருந்திருக்கிறது. ஆனால் சாக்ரடீஸ் மாறுபட்ட கண்ணோட்டம் கொண்டிருந்தார். போன அனுபவங்கள் அவருக்கு ஒரு செய்தி சொல்லின. அனைத்தும் எனக்கு தெரியும் என மார்த்தட்டியவர்களுக்கு பெரும்பாலும் சிறிதுதான் தெரிந்திருக்கிறது. தன் அறியாமையை ஒத்துக்கொள்பவர்தான் அறிந்து கொள்ள முன் வருகிறார். தன் குருவின் தனித்த சிறப்பான எண்ண ஓட்டத்திற்கு அவரது அருமை சீடரான பிளேட்டோ பல ஆண்டுகளுக்கு பின் ஒரு ஆச்சரியமான கதையை சொன்னார். சாக்ரட்டிஸின் நண்பரான சேர்போன் டெல்பையில் உள்ள ஆறுகளுக்கு சென்று சாக்ரட்டிஸை விட சிறந்த ஞானி இருக்கிறாரா என்று கேட்க இல்லை என்ற பதில் அசரீரியில் வந்திருக்கிறது. இதை தனது நண்பர் தன்னிடம் சொல்கையில் சாக்ரடீஸ் வியப்பு கலந்த குழப்பம் அடைந்திருக்கிறார். என் அறியாமைகள் எனக்கு தெரிகின்றன, அப்படியென்றால் நான் எப்படி புத்திசாலியாக இருக்க முடியும்? இந்த புதிரை விடுவிப்பதற்காக அவர் அறிவுஜீவிகள் என தம்மை சொல்லிக் கொள்பவர்களான அரசியல்வாதிகள், கவிஞர்கள், கைவினை கலைஞர்கள் ஆகியோரிடம் கேள்விகள் கேட்டிருக்கிறார். துறைசார் அறிவு அவர்களுக்கு இருந்த போதிலும் அதனாலேயே மற்ற அனைத்திலும் தாங்கள் அறிவு மிக்கவர்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பது இவரது அறிவு பயணத்திற்கான அடிப்படையாக இருந்திருக்கிறது.
ஏதென்ஸ் எதிர்கொண்ட போர், அதன் மக்களை பாதித்த தொற்று நோய் போன்றவைகள் அவரின் புரிதலை மேம்படுத்தின. மூர்க்கமாக தம் நம்பிக்கைகளை பற்றி கொண்டிருப்பவர்களிடம் அனுமானங்களை கேள்வி கேட்க பழகுங்கள் என்று எடுத்துச் சொன்னார். அதன் மூலம் மேம்பட்ட முடிவுகளை அடைய முடியும் என காட்டினார். இதை இன்றும் கூட மூன்று எளிய வழிமுறைகளில் நாம் அடையலாம். கருத்து எழுதுவதற்கு முன் அந்த சூழலை பற்றி நாம் அறியாதவைகள் என்னென்ன என்ற பட்டியல், தான் சிறந்த நிபுணன் என்று சொல்வோரிடம் அவர்களது அடிப்படை அனுமானங்களை பற்றி கேட்டறிதல், தினமும் நாம் முன்னரே தெளிவாக அறிந்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைப்பதை சுய கேள்விகளுக்கு உள்ளாக்கி நீங்கள் அதை முழுவதும் அறியவில்லை என்று உணர்வது. அவரது சிறப்பான தனித்துவம் என்பது பதில்களின் தொகுப்பில்லை, ஆனால் சிறந்த கேள்விகளுக்கான வழிமுறை. நிலையற்ற நிலை நிலவும் போது நாம் அறியாதது என்ன என்பது நம் சரியான முடிவிற்கான முதல் அடி. தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள். ஆல்சிபயாடிஸ் என்பவர் இவரது அழகான மாணவர், செல்வ வளம் மிக்கவர், பிரபுக்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஏதென்ஸில் அதிகார பதவி பெற்றவர். முதல் முதலாக முன்னவர் சாக்ரட்டீஸை சந்திக்கையில் தனக்கு இயல்பாகவே கூர்மதி உள்ளதென்றும் தான் அரசியலில் செல்வாக்கு பெறுவது உறுதி என்றும் பெருமையாக சொன்னார். சாக்ரடீஸ் அவருக்கு பாடம் ஏதும் நடத்தாமல் சில கேள்விகளை கேட்டார். சிறந்த தலைமையை உருவாக்குவது எது? இந்த நகரத்திற்கு இதுதான் சிறந்தது என்பதை எப்படி சொல்கிறீர்கள்? இந்த கேள்விகளுக்கு வந்த விடைகள் மேலும் ஆழமான கேள்விகளுக்கு இட்டுச் சென்றன. தலைமை பண்புகள் என்பதை பற்றி தான் சிந்திக்கவே இல்லை என்பது மாணவருக்கு புரிந்தது. இவரது செயல் வழிமுறை இப்படித்தான் இருந்தது. தன்னுடன் உரையாடுபவர்களுக்கு புரியும் உதாரணங்களை கொண்டு அவர் பேசத் தொடங்குவார். தளபதிகளிடம் இராணுவ பயிற்சி பற்றி, கைவினைஞர்களிடம் அவர்களது தொழில் பற்றி என தொடங்கும் உரையாடல் குறிப்பிட்ட எடுத்துக்காட்டுகளை தாங்கி உலக கோட்பாட்டுகளை உணர்த்தும் வடிவம் எடுக்கும். கேட்பவர்களுக்கு தாங்கள் புரிந்து கொண்டதாக நினைத்தவற்றில் இருக்கும் இடைவெளி புரியும். இந்த வழிமுறையின் முக்கியத்துவம் ஏதென்ஸின் இருண்ட காலத்தில் தெளிவானது. முன் போயு 404 ஸ்பார்ட்டாவிடம் பெலோபோனேசியன் போரில் தோல்வியுற்ற ஏதென்ஸ் 30 கொடுங்கோலர்கள் 30 டைரன்ஸ் வசம் சிக்கியது. அவர்களில் ஒருவன் சாக்ரட்டீஸின் முன்னாள் மாணவனான கிரிட்டியாஸ். ஏதென்ஸ் நகரத்தைச் சேர்ந்த பலர் பயத்தால் மௌனித்திருக்க, நீதியும் நல்லாட்சியும் எது என்ற கேள்விகளை கேட்ட வண்ணமாக இருந்திருக்கிறார் சாக்ரடீஸ்.
கிரிட்டியாஸ் பதவி வருவதற்கு முன்னர் அவர் தன் மாணவனிடம் உரையாடியதை பிளேட்டோ பதிவு செய்துள்ளார். தன்னடக்கம், நிதானம் இவற்றின் பொருள் என்ன என்று சிறு சிறு கேள்விகளாக கேட்டு தன் மாணவனுக்கு பல உதாரணங்களின் மூலம் அவற்றை விளக்கியிருக்கிறார். நமக்கு ஒருவர் தீங்கு செய்தார் என்றால் நாமும் அதே தீங்கை அவருக்கு செய்ய வேண்டுமா? மக்கள் எதை பெற கொடுத்து வைத்திருக்கிறார்களோ அதைத்தானே தருகிறேன் என்று செயல்படுவது நீதி என்றால் அவர்கள் உண்மையில் பெற வேண்டியது என்ன என்பதை நாம் அறிவோமா என்ன? இந்த கேள்விகளின் மூலம் கிரிட்டியாஸின் சிந்தனைகளுக்கும் மூர்க்க செயல்பாட்டிற்கும் இருக்கும் முரண்களை அவர் எடுத்துச் சொன்னார். அவரது இந்த துணிச்சல் பின்னாளில் அவர் ஏதென்ஸ் நகர இளைஞர்களின் மனதை கெடுக்கிறார் என்று அவரது எதிரிகள் குற்றம் சாட்டுகையில் அரசையும் அதிகாரத்தையும் எதிர்க்கும் சமூக விரோதி என்பதை காட்டும் சாட்சியமானது. சரியான முறையில் சரியான கேள்விகளை கேட்பதின் மூலம் உரையாடல்களை நடத்தி ஒவ்வொருவரும் தம்மை தாமே புரிந்து கொள்ளும் அற்புதமான மாற்றங்களை கொண்டு வர முனைந்தார். சுருக்கமாக சொல்வதென்றால் சுய கேள்விகளுக்கும் சுய சிந்தனைகளுக்கும் உரையாடல்களின் மூலம் வழி அமைத்தார். நம் வாழ்வில் இதை செயல்படுத்த வேண்டுமா? மூன்று எளிய முறைகள் உள்ளன. உதாரணமாக, கல்வியை பற்றி உங்களுடன் ஒரு பெற்றோர் பேசுகிறார் என வைத்துக் கொள்வோம். தொடக்கத்தில் அவரது குழந்தை வளர்ப்பு அனுபவம் பற்றி கேளுங்கள். அடுத்ததாக பரவலாக பேசப்படும் ஒன்றை கேளுங்கள். அதாவது உங்கள் பிள்ளைக்கு எது நல்லது என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என கேளுங்கள். அது அனைத்து குழந்தைகளுக்குமான ஒன்றா என கேளுங்கள். தங்கள் அனுபவங்களை கொண்டே அவர்கள் ஒரு முடிவுக்கு வர உதவி செய்யுங்கள். எதை சிந்திக்க வேண்டும் என சொல்லி அவர்களை சிந்தனை சோம்பேறிகள் ஆக்காதீர்கள். உண்மையான அக்கறை, பொறுமை இருந்தால் இதை செய்ய முடியும். மற்றவர் தவறாக செயல்படுகிறார் என நிரூபிப்பது உங்கள் நோக்கமல்ல. அவர்களே உண்மையை கண்டடைவதுதான் சிறப்பு. சாக்ரடீஸ், ஆசிபயாடிஸ் இருவரின் உரையாடலை நினைவில் கொள்ளலாம். நாம் புது சிந்தனைகளை மனிதர்களுக்கு சொல்லவில்லை. மாறாக தனக்கு இது பற்றி தெரியும் என்று எண்ணுபவரை மறுபரிசீலனை செய்து உண்மையை அறிய வைப்பதுதான் நோக்கம். உண்மையை குழப்பத்தில் கண்டறியுங்கள். பிளேக் ஏதென்ஸை கவ்வி பிடித்த முன் போயு 430 ஸ்பார்ட்டாவுடனான இவர்களின் போர் மும்முரமான சமயம். வீரம், நீதி, கடமை என்று பல கூடுகைகளில் பல பேச்சாளர்கள் முழங்கிய காலம். பின்வாங்குவது கோழைத்தனம் என்று சிலர் சொல்ல, அதுதான் சிறந்த மதியூகம் என்று சிலர் மறுக்க, கூட்டணி நாடுகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று சிலர் கொதிக்க, இரக்கம் காட்ட வேண்டிய நேரம் என்று சிலர் வற்புறுத்த, இப்படி பல குரல்கள் ஒலித்தன. அவர் இத்தகைய சொற்களை வரைமுறை செய்ய சொன்னார். ஸ்பார்டா அமைதிக்கான அழைப்பை விடுத்த போது இளம் ஏத்தன்சியர்கள் இதை எந்த அளவிற்கு நம்பலாம் என கடுமையாக விவாதித்தார்கள். சாக்ரடீஸ் இரு அணிகளுக்காகவும் பேசவில்லை. அமைதி என்றால் என்ன என்று வரையறை செய்யுங்கள் என்றார். இடைக்கால போர் நிறுத்தம் என்பதிலிருந்து உண்மையான அமைதி எவ்வண்ணம் வேறுபடுகிறது என பாருங்கள் என்றார். ஒரே சொல் மாறுபட்ட அர்த்தத்தை தரும் விதங்களில் தங்கள் வேறுபாடுகளுக்கு விதை விதைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். இந்த வழிமுறை ஆர்ஜினியூசே போருக்கு பிறகு இராணுவ தளபதிகளின் மீதான விசாரணையின் போது கை கொடுத்தது. முன்போயு 406 நடந்த இந்த போரில் ஏதென்ஸின் கடற்படை ஸ்பார்டாவின் கடற்படையை தோற்கடித்தது. ஆனால் சேதமடைந்த கப்பல்களிலிருந்து போர் வீரர்களை இவர்கள் மீட்கவில்லை. நோயுற்றும் அடிமைகளாகவும் அவர்கள் மடிந்தனர். ஏதென்ஸ் நகர மக்கள் ஆவேசமுற்றனர். தளபதிகள் குற்ற விசாரணைக்கு ஆளாகினர். சாக்ரடீஸ் அந்த விசாரணை குழுவில் இருந்தார். இந்த சூழ்நிலையில் எது சரியான நீதிமுறை என்பதை வரையறுத்துக் கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். மக்கள் சீற்றத்தை நீதி வழிமுறையுடன் குழப்பிக் கொள்வதால் இவற்றை வரையறை செய்ய வேண்டிய அவசியத்தை அவர் எடுத்துச் சொன்னார். ஊடக விவாதங்கள் நீதிமன்றங்களில் நடந்து கொண்டிருக்கும் உணர்ச்சி மிகுந்த வழக்குகளை ஊடகங்கள் தங்கள் மதிப்பு அதிகரிப்பு நடவடிக்கைக்காக நடத்தும் உரத்த சொல்லாடல்கள், பயனற்ற பேச்சுக்கள் இவற்றை இன்றும் தானே பார்க்கிறோம். இதில் வேடிக்கையான அம்சம் ஒன்றிருக்கிறது. நீதிபதிகள் சிலர் இந்த ஊடக விவாதங்களைப் போல சட்ட நுணுக்கங்களை பார்க்காமல் பொதுமக்கள் போற்றும் வண்ணம் வழக்கை பரிசீலிக்கிறார்கள். தளபதிகள் தூக்கிலிடப்படுவதை அவரால் தடுக்க முடியவில்லை. ஆனால் உணர்ச்சிகரமான சூழலிலும் அவர் கைகொண்ட வழிமுறைகள் ஒரு வழிகாட்டியாக இன்றளவும் மிளிர்கிறது. இன்றளவும் இந்த சூழல் நிலவுகிறதே. இல்லை, ஆமாம், சரி, தவறு, நிதர்சனம், மறைக்கப்பட்டுள்ளது, பணம் விளையாடி இருக்கிறது, பதவி பயம் தந்திருக்கிறது என்று நீளுகிறது குழப்பப்பட்டியல். இன்று மெய் தகவல்களைப் போலவே பொய் தகவல்களும் இருக்கின்றன. வைக்கோல் போரில் ஊசி தேடுகிறோம் என்றாலும் சரியான வரைமுறையுடன் பேசப்படும் சொற்கள் மதிப்பு உள்ளவை. சரி, இதை நம்மளவில் நாம் எப்படி நடைமுறைப்படுத்துவது? எதை நீங்கள் மிகவும் மதிக்கிறீர்கள்? நம்பிக்கை, விசுவாசம்? அதன் வரையறைகளை நீங்கள் அறிந்துள்ள விதங்களில் துல்லியமாக, தெளிவாக, எழுதி கொள்ளுங்கள். இதை உங்கள் அனுபவங்களுடன் சோதித்து பாருங்கள். எது நிதர்சனம் என நீங்கள் நினைத்தீர்களோ அதை அணுகி கவனமாக பரிசீலிக்கும் போது எத்தனை சிக்கல்கள் எழுகின்றன என்பதை சாக்ரட்டிஸை போல நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள். தெளிவான வரையறைகள் மட்டுமே பிரச்சனையை தீர்க்காது. ஆனால் மையத்தை நோக்கி நம் கவனத்தை கொண்டு செல்ல உதவும். வார்த்தைகளை திரித்து அதிகாரத்திற்கு துணையாக கருத்துக்கள் கட்டமைக்கப்படுகையில் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்ற கேள்வி உங்களின் உற்ற நண்பன் என புரிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் பின்வாங்காதீர்கள். அவர் தன் கொள்கைகளில் உறுதியாக இருந்தார். 70 வயதிலும் அவர் தன் கொள்கைகளிலிருந்து நழுவவில்லை. ஏதென்ஸ் ஸ்பார்டாவிடம் தோற்ற பின் அவரது நேர்மையை புதிதாக வந்த 30 கொடுங்கோலர்களின் ஆட்சி சோதித்தது. லியோன் ஆஃப் சலாமிஸ் என்ற அப்பாவி மனிதரின் சொத்துக்களை கைப்பற்றியதோடு நில்லாமல் அவரை கைது செய்யுமாறு சாக்ரட்டிஸுக்கு ஆணையிட்டனர். இந்த கட்டளையை அவர் பின்பற்றியிருந்தால் தொந்தரவுகளிலிருந்து தப்பித்து அந்த கொள்ளையில் கொஞ்சம் பங்கினையும் பெற்றிருக்கலாம். அவர் விலகிவிட்டார். மௌனமான இந்த வெளிநடப்பு அவையினரை கொதிக்கச் செய்தது. நீதியற்ற செயலை செய்யும் ஒருவன் தனக்கு இலக்கானவனை விட தனக்கே அதிக துன்பத்தை வரவழைத்துக் கொள்கிறான். கொடுங்கோல ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அவர்களுடன் இணங்கி போவதே நம் வாழ்விற்கு உகந்தது என்று பலர் சொன்னாலும் நீதி வழுவா நெறிமுறையே நாம் யார் என்பதன் அடையாளம் என்று அவர் சொன்னார். மனித இயல்புகளை அவர் பல ஆண்டுகளாக அவதானித்தவர். ஏனெனில் ஏதென்ஸின் பரபரப்பான சந்தைகள், உடற்பயிற்சி கூடங்கள், விவாத மேடைகள் அனைத்தும் அவருக்கு பயிற்சி களமாயின. எது நன்மை எது தீமை என்பதை மக்கள் எவ்விதம் உணர்ந்திருக்கிறார்களோ அவ்விதமே அவர்களின் செயல்கள் அமைகின்றன என அவர் அறிந்து கொண்டார். அவரது நீதிமுறைகள் இவ்வாறாக வடிவம் பெற்று வந்தன. யாராவது தவறாக தேர்வு செய்தால் அது அவர்களின் கெட்ட நோக்கமல்ல, அவர்களின் குழப்பமே காரணம் என அவர் நம்பினார். அவரது புகழ்பெற்ற வாக்கியம், அறம் என்பது அறிவு, எது சரியென்று நீங்கள் உணர்ந்துவிட்டால் அதைத்தான் தேர்வு செய்வீர்கள் அல்லவா? ஆனால் புரிந்து கொள்வது என்பது எளிய செயல் அல்ல. முன்போயோ 403 ஜனநாயகம் மீளமைக்கப்படும் போது மக்களின் நோக்கங்களை அறிவதற்காக அவர் இரு பொது மக்கள் பிரிவினருடன் உரையாடினார். பழிவாங்க வேண்டும் என்று மற்றவர் கொதித்த போது நீதிக்கு உண்மையாக தேவையானது எது என சிந்தனை செய்யுங்கள் என்றார். பலருக்கு இந்த கேள்விகள் உவப்பாக இல்லை.
தங்களின் ஆவேசம் தார்மீகமானது என்று கருதிய சிலர் அதன் பின்னே இருக்கும் தங்கள் பதவி ஆசைகளையும் இந்த சினம் அந்த ஆசையை மறைக்கும் முகமூடி எனவும் அறிந்து கொண்டனர். தர்ம வழியில் வாழ்வது, அதுவும் அழுத்தம் தரும் சூழலிலும் தர்மத்தை வழுவாது இருப்பது நமக்கு நல்நோக்கங்கள் இருந்தாலும் துணிவும் உறுதியும் தேவைப்படும் ஒன்று. நம் தேர்வுகளை நாம் தெளிவாக ஆராய வேண்டும். கடின முடிவுகளை எடுக்க நேரும் போது நம் உள்நோக்கங்களை நாம் ஆராய வேண்டும். இந்த செயலை பிறர் அறிந்தால் இந்த தேர்வை நீங்கள் மேற்கொள்வீர்களா என்ற கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். கவனமாக சிந்தித்துத்தான் செய்கிறீர்களா அல்லது குழு மனப்பான்மையா? யாரை மதிக்கிறீர்களோ அவர்களிடம் உங்கள் தேர்வை விளக்கி அதை ஏன் தேர்வு செய்தேன் என்று உங்கள் கருத்தை நிரூபுவீர்களா? இதை நீங்கள் பின்தொடர வேண்டுமானால் ஒவ்வொரு நாள் மாலையிலும் அன்று நீங்கள் எடுக்க நேர்ந்த கடின முடிவுகளை மறு ஆய்வு செய்யுங்கள். உங்கள் முடிவு எதனால் தூண்டப்பட்டது என அறிந்து கொள்ளுங்கள். பயமா, உண்மை நிறைந்த கோட்பாடுகளா, சௌகரியமா, சக மனிதர்கள் அல்லது சூழல் தரும் அழுத்தமா? உங்கள் தூண்டுதல்கள் சிறப்பாக இல்லாவிட்டால் உங்களை கடுமையாக தண்டித்துக் கொள்ளாதீர்கள். விழிப்புணர்விற்கான பயிற்சி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி போல இது நன்னடத்தைக்கான பயிற்சி. நேர்மை என்பதை சரியாக இருப்பது என்று குறுக்க வேண்டாம். உடனடியாக நமக்கு இதனால் ஆதாயங்கள் இல்லாவிட்டாலும் நாம் அடிப்படை கொள்கையிலிருந்து விலகாதிருப்பதுதான் தேவை. அழுத்தமான சூழல்களிலும் பிறர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை விட உங்கள் ஆழ்மனது சொல்வதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. மூப்பாயு 399 தன் 70 வயதில் 500 ஏத்தன்சியின் நீதியாளர்களை அவர் எதிர்கொண்டார். கவைக்குதவாத குற்றச்சாட்டுகள், இளைஞர்களின் மனதை கெடுக்கிறார், கடவுளை மதிப்பதில்லை போன்றவை. இந்த மேலோட்டங்கள் ஒரு போர்வையே. யுத்தங்கள், பிளேக் போன்ற பெரும் தொற்றுக்கள், அரசியல் புரட்சிகள் இவற்றிற்கெல்லாம் ஒரு நபரை கண்டுபிடித்து அவரை பலிகடா ஆக்க வேண்டும் என்பது உண்மையான திட்டம். ஆளுவோரும் அதிகார வர்க்க மனித சமூகமும் இன்று வரை மேற்கொள்ளும் ஒரு விபரீதம் இது. தொடரும் துளைக்கும் கேள்விகள், வசதியான பொய்களை ஏற்க மறுத்தல் சாக்ரட்டிஸை சரியான ஒரு இலக்கு என்றாக்கியது. குற்றம் சாட்டப்பட்ட பலரும் கருணைக்கு வேண்டுவதை போல் சாக்ரடீஸ் செய்வார் என்று குற்றம் சுமத்தியவர்கள் நினைத்தார்கள். தன் மீதான வழக்கையே தன் நேர்மையின் கலங்கரை விளக்காக அவர் மாற்றினார். குழையும் வண்டை போல மூளை சோம்பலை குடைந்து வெளியேற்றும் ஒரு பூச்சி இப்போது ஏத்தன்ஸுக்கு தேவை என்றார் அவர். அனுமானங்களை கேள்வி கேட்டு சிந்தித்து புரிந்து செயல்படுங்கள் என்று சொன்னார். சலசலக்கும் பூச்சி எப்படி ஒரு பெரும் குதிரையை இயக்கத்தில் வைத்திருக்கிறதோ அதை போலவே ஒரு பெரிய நகரத்தின் சிந்தனையாளர்கள் என்றார். நீதியாளர்கள் ஒரு உடன்படிக்கையை முன்வைத்தார்கள். மக்களை கேள்வி கேட்பதையும் வாழ்வை ஆராய்வதையும் அவர் நிறுத்தி கொண்டால் உயிர் தப்பலாம் என்பதுதான் அவர்கள் முன்வைத்த சமாதானம். கல்வெட்டு சாசனமாக அவர் பதில் சொன்னார். ஆராயாத வாழ்க்கை வாழ தகுதியான ஒன்றில்லை. அமைதியாக தன் மரண தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். எதன் பொருட்டும் அது உயிராகவே இருந்தாலும் கொள்கையிலிருந்து நழுவக்கூடாது என்று உறுதியாக சொன்னார். இறக்கம் போகும் தருணத்திலும் தன் நண்பரிடம் அவர் சொன்னார், குணமாக்கும் கடவுளுக்கு நேர்ந்திருந்த சேவல் காணிக்கையை செலுத்தி விடுங்கள். எந்த நேரத்திலும் பொறுப்பையோ கடமையையோ மீறாதவர் என காட்டுகிறது இந்த இறுதி செய்தி. அவரது படிப்பினைகளை அவரது இறப்பு வேகமாக பரப்பியது என்பது ஒரு வருந்தத்தக்க முரண். வாழும்போது கொன்றுவிட்டு செத்த பிறகு சிலை வைப்பதும் மனித இனத்தின் வழக்கம் போலும். பிளேட்டோ போன்ற அவரது மாணவர்கள் சாக்ரட்டிஸின் வழிமுறைகள் நின்று நிலைப்பதற்கான முயற்சிகளை கைவிடாமல் செய்தார்கள். தத்தமது நம்பிக்கைகளை பரிசோதிக்க கூடுபவர்கள் இன்றும் கூட ஆழமான கேள்விகளை கேட்பதும் கடின சூழலிலும் உண்மையை அறியும் உரத்துடன் இருப்பதும் அவர் வகுத்த வழிமுறைகளை கொண்டுதான். நம் வாழ்வில் பெரும் நாடகீய தருணங்கள் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் அவரது துணிவை நாம் கை கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்கள் எழலாம். விவேகமற்ற தீர்ப்பிற்காக பலர் விரைகையில் நீங்கள் ஆழமான கேள்விகளை கேளுங்கள். குழு மனப்பான்மை மேலோங்கி கருத்து திரிக்கப்படுகையில் கவனமாக வடிவமைக்கப்பட்ட வாதங்களை எதிர்வையுங்கள். உங்கள் கொள்கைகளை கைவிடுவது எளிது. ஆனால் அதற்கு முன் என் நிலையிலும் நேர்மையை விட்டுவிடாத அந்த முதியவரை நினைவில் கொள்ளுங்கள். சிறிதாக தொடங்கி ஒவ்வொன்றையும் சிந்தித்து தகுந்த கேள்விகள் கேட்டு விளக்கம் பெற்று அவற்றை சீர்தூக்கி பார்த்து வந்தோம் என்றால் நாம் வாழும் வாழ்க்கை பொருள் உள்ளதாகும். அவரை போல ஹெம்லாக் அருந்த நேரிட வேண்டாம். ஆனால் உலகம் விரும்பும் விரைவு பாதைகள் சரியாக உண்மையை சார்ந்து இருக்கிறதா என பார்ப்பதற்கும் துணிவு வேண்டும். இது அவருக்கு நாம் செய்யும் அஞ்சலி. பிப்லாதர் என்றொரு மகரிஷி இருந்தார். 6 ரிஷிகள் அவரிடம் கேள்விகள் கேட்டு விளக்கம் பெற விழைந்தார்கள். அவர் அறுவரையும் ஓராண்டு தவத்தில் இருந்து கொண்டு தங்களின் வினாக்களை சிந்திக்கச் சொன்னார். தற்சமயம் அந்த வினாக்களை பற்றி தம்மிடம் ஏதும் கூற வேண்டாம் என்றும் சொன்னார். ஒரு வருடம் கழிந்ததும் அவர்கள் வந்தனர். ஒவ்வொருவரும் ஒன்று என்ற கணக்கில் 6 கேள்விகள் கேட்டனர். அது பிரஷ்ன உபனிஷத் என கொண்டாடப்படுகிறது.
யட்சனும் தர்மபுத்திரரும் நடத்திய கேள்வி பதில் மகாபாரதத்தில் சிறப்பாக இருக்கும். இழுக்கல் உடையறி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். திருக்குறள். வழுக்கும் சேற்றில் நாம் நிலை தடுமாறாமல் செல்ல உதவும் ஊன்றுகோல் போல ஒழுக்கமுடையாரின் செய்திகள் நமக்கு உதவும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூள் செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பச்சையூனிய இந்த வேற்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பாரதி.
கேளுங்கள், கேள்விகளை கேளுங்கள், அனுமானங்களை கேள்விக்கு உட்படுத்துங்கள், வரையறை செய்து கொள்ளுங்கள், நோக்கங்களை புரிந்து கொள்ளுங்கள், முடிவெடுங்கள், அதில் நிலையாக இருங்கள், பயம் கொள்ளாதீர்கள். அறிவே அறம். How to Think Like Socrates, Ancient Philosophy as a Way of Life in the Modern World. Hardcover, November 19, 2024. By Donald J. Robertson, author. Publisher, St. Martin's Press. Language, English. Hardcover, 368 pages. ISBN -10 1250 280 508. ISBN -13 978 -1250 280 503. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017 எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.